கவலைப்படாதீங்கம்மா, என் தங்கச்சிக்கு எதுவும் ஆயிருக்காது. அவ கண்டிப்பா நமக்கு திரும்ப கிடைப்பா.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குமா. எதுக்கும் நீ அந்த கௌதம் விஷயத்துல கொஞ்சம் ஜாகிரதையா இருமா.
ம்,
நம்ம குடும்பத்துக்கு அந்த விஸ்வநாதன் பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா அவனுக்கு தண்டனை கிடைச்சாகணும். நீ கொடுக்க போற தண்டனையால அவன் குடும்பம் அணுவணுவ துடிக்கணும். நீயும் நானும் இப்படி பிரிஞ்சிருக்கிறது எதுக்காக? அந்த குடும்பம் துடிக்கிறத பார்த்து நாம சந்தோஷப்படணும்.
கண்டிப்பா நடக்கும்மா. நீங்க ஆசைப்படுறது எல்லாமே கூடிய சீக்கிரமே நடக்கும். நீங்க பார்க்க தானே போறீங்க?
சரிங்கம்மா, அம்மாவும் பொண்ணும் ஒன்னா சேர்ந்துட்டா சாப்பிடவே மறந்துடுவீங்க. வாங்கம்மா சாப்பிடலாம்.
ஆமா, நான் எங்க அம்மாவோட சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது. போங்க, போய் சாப்பாடு எடுத்து வைங்க.
சரி.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நாம இருக்கோம்.
ம்.
வாமா.
அம்மா,
நல்லா இருமா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்புறம் கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஏன் கேட்கணும், எல்லாரும் ரெக்க கட்டாத குறையா பறந்துட்டு இருப்பீங்க. ஆமா, கல்யாணம் பொண்ணுங்க.
அவ இப்பதான் கோயிலுக்கு போயிருக்காமா.
ஓ, அவ கண்ணுக்கும் மனசுக்கும் நிறைஞ்ச மாப்பிள்ளை கிடைச்சதுனால கடவுளுக்கு thanks சொல்ல போயிருக்கலா. அவ வரட்டும், வந்துட்டு பார்த்து பேசணும் அவகிட்ட. ஆமா, மத்தவங்க எல்லாம் எங்க?
ஏம்மா? அம்மாடி, வந்ததுல இருந்து பாத்துட்டே இருக்க, அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்க. யாருமா நீ? யாருன்னு சொல்லவே இல்லையே.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே.
நான் என்ன சொன்னேன்?
ஆ, வந்ததுல இருந்து நான் வாய் நிறைய அம்மா அம்மான்னு கூப்பிடுறேன்னு சொன்னீங்களே, அப்ப நான் யாரு? உங்க மக தானே? என் பேர் மீரா. சாந்தி கல்யாணத்துக்காக நான் சிங்கப்பூர்ல இருந்து பறந்து வந்திருக்கேன்.
சாந்தியோட ஃப்ரெண்டா? உட்காருமா, நீ உட்காரு, நான் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். சாதாரணமா கல்யாண வீடுனா ரொம்ப பரபரப்பா இருக்கும். நான் சும்மா சர்ப்ரைஸா வந்து கல்யாண பொண்ணை பார்த்து கலாய்ச்சிட்டு போலான்னு வந்தேன். என்ன பண்றது, அவ தான் கோயிலுக்கு போயிட்டாலே. It's okay. வீட்டுல வேற யாரும் இல்ல. பூஜா இல்ல? Pooja, Pooja, Pooja.
யாரு?
Hi Pooja, how are you? உன் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்பவும் அந்த கஞ்சா கும்பலெல்லாம் கவரேஜ் பண்றேன்னு சொல்லி ஏதாவது சேலஞ்சிங்கான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கியா
வெயிட் வெயிட், வந்ததுல இருந்து கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
இவங்க சாந்தியோட ஃப்ரெண்டுமா.
அப்படின்னு அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொன்னேன்? சாந்தியோட கல்யாணத்துக்காக நான் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னேன். அத அம்மா தப்பா எடுத்துக்கிட்டாங்க.
பரவாயில்லையே, எங்களை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. பர்டிகுலரா என்ன பத்தி நிறையவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா அப்படி பண்ணித்தானே ஆகணும். செலிபிரிட்டிஸ் பத்தி எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனா செலிபிரிட்டிஸ்க்கு எல்லார பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லையே.
நல்லாவே குழப்புறீங்க.
சமாளிக்கிறேனா? இதுல குழப்பறதுக்கு என்ன இருக்கு பூஜா? கல்யாண பத்திரிக்கையில பெண் வீட்டார் அப்படின்ற இடத்துல உன்னோட பேரை பார்த்தேன். அது மட்டும் இல்ல, கடல் கடந்த சேனல்ல உன்னோட ப்ரோக்ராம்ஸ்லாம் நான் பார்த்திருக்கேன். நீ அந்த அளவுக்கு பிரபலம், அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ஆனா அம்மா இங்க வந்த அப்புறம் தான் இந்த பூஜா தான் சாந்தியோட சிஸ்டர்னு தெரிஞ்சு சர்ப்ரைஸ் ஆயிட்டேன்.
நீங்க வந்ததுல எங்களுக்கும் சர்ப்ரைஸா தான் இருக்கு.
சர்ப்ரைஸ் மட்டும் இல்ல, சந்தோஷமாவும் இருக்கும். கல்யாணம் முடியற வரைக்கும் நான் இங்கேயே, ஐ மீன் இந்த ஊர்லயே தான் இருக்க போறேன். இந்த நியூலி மேரிட் கப்பல ஹனிமூனுக்கு அனுப்பிச்ச அப்புறம் தான் நானே இங்கிருந்து போவேன்.
லக்ஷ்மி, வாசல்ல கார் வந்து நிக்குதே, யார் வந்திருக்காங்க?
அப்பா வாங்கப்பா, அம்மா வாங்க, அப்பா கிட்ட நில்லுங்க, நான் சேர்ந்தே ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
இப்பதானம்மா ஆசீர்வாதம் வாங்கினேன் என்கிட்ட.
இருந்தாலும் நீங்க அப்பாவோட நின்னு நான் ஆசீர்வாதம் வாங்கினா அதோட பவர் எவ்வளவு அதிகம் தெரியுமா? அப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இரு இரு, திடீர்னு காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னா என்னமா அர்த்தம்? யாருமா நீ?
நான் என்னை பத்தி நான் அவங்க கிட்ட நிறையவே சொல்லிட்டேன். அதை விடுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க மெஸ் எப்படி போயிட்டு இருக்கு? பெரியப்பா நல்லா இருக்காரா?
நீ கேட்கறது எதுவுமே எனக்கு புரியவே இல்லையம்மா. நான் மெஸ் வச்சு நடத்துகிற விஷயம்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியும்?
எல்லாமே எனக்கு தெரியும். எப்படி தெரியும்லாம் கேட்காதீங்க. ரிஷி மூல நதி மூலம் எல்லாம் பார்த்தா எந்த விஷயமும் நடக்காது. அட முதல்ல கைய கொடுங்க. அட கைய கொடுங்கப்பா. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் மனசை தளர விடாம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன்ப்பா. உங்களுக்கு 2 பசங்க இருந்தும் அவங்களால உங்களுக்கு எந்த நிம்மதியும் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். நீங்க கவலைப்படாதீங்கப்பா. இனிமே சாந்தியோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும். உங்க கடமையும் நீங்க கண்டிப்பா நிறைவேற்றுவீங்க.
என்னம்மா இது, என்னால் நம்பவும் முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. எல்லா விஷயத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்க. எங்க குடும்பத்து மேல இவ்வளவு அக்கறையோட பேசிட்டு இருக்க. நீ யாரு, எந்த ஊரு, உங்க அப்பா அம்மா யாரு?
அதை நான் சொல்றேன். இவங்களை பத்தி நான் சொல்றேன். இவங்களை பத்தி நான் சொல்றேன். நம்பவே முடியாத அளவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும் இவங்க விசிட். ஆனால் அதுக்கு பின்னால ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் இருக்கு. அது உங்க எல்லாருக்கும் தெரியுமா? என்ன மீரா மேடம், நீங்க சொல்றீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா? வீடு வரைக்கும் வந்துட்டீங்க, அப்புறம் ஏன் தயங்குறீங்க? சொல்லுங்க. உங்க வாயால் அந்த விஷயத்த இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
லக்ஷ்மி, உன் பிள்ளைய வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்க சொல்லு. தேவையில்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான்.
அப்பா, நான் சொல்ல வந்தது என்ன?
நீ எதுவும் பேச வேண்டாம். இனிமே இந்த வீட்டில் என்ன தவிர வேற யாரும் பேச வேண்டாம்.
என் ரெண்டு பசங்களும் எனக்கு போரும் போருங்கிற அளவுக்கு நிறைய செஞ்சுட்டாங்க. இனிமே அவங்க யாரும் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம்.
நீங்க என்ன கொன்னு போட்டாலும் சரிப்பா, நான் சொல்ல வந்தது சொல்லாம இருக்க மாட்டேன். இதோ நிக்கிறாங்களே, இவங்க யார் தெரியுமா? சாந்தி அக்காக்கு மாப்பிள்ளையா வரப்போற கௌதமோட லவ்வர்.
ஐயோ, என்ன, நான் கௌதமோட லவ்வரா? கேக்குறதுக்கே ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
இதை பாருங்க மேடம், இது எங்க அக்காவோட வாழ்க்கை பிரச்சனை. தயவு செஞ்சு சீரியஸா பேசுங்க. எங்க அக்காவுக்கு பார்த்த கௌதம் பத்தி எல்லா உண்மையும் இவங்க கிட்ட சொல்லுங்க.
ராஜா, உங்க அக்கா சாந்தியோட கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? ஏற்கனவே உன் காதல்னால உங்க அக்கா கல்யாணம் நின்னு போச்சு. இப்போ எனக்கும் கௌதம்க்கும் லவ்னு புதுசா ஒரு கதையை உருவாக்கி அவ கல்யாணத்தை நிறுத்தலான்னு பிளான் பண்றியா? இத பாரு ராஜா, நீ கல்யாண இன்விடேஷனோட என்னை பார்க்க வந்தப்போவே உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரிஞ்சுது. வேணாம், சாந்தி கல்யாணம் நடக்கட்டும், அதை தடுக்க நீ முயற்சி பண்ணாத. நீ கவலைப்படாத. அதுக்கப்புறம் உன்னோட லவ் மேரேஜ்க்கு நான் அப்பா கிட்ட ரெக்கமெண்ட் பண்றேன். அதையும் இதையும் போட்டு குழப்பிக்காத.
இல்ல, இவங்க தப்பா சொல்றாங்க, இவங்க சொல்றதை நம்பாதீங்க.
என்னாச்சு ராஜா உனக்கு? கொஞ்சம் முன்னாடி தான் நான் சொல்றத நம்புங்கன்னு சொன்னேன். இப்ப நான் சொல்றத நம்ப வேணாங்கிற. நான் தப்பா பேசுறேன்னு என் மேல தப்பு தப்பா நீயே சொல்ற. இதெல்லாம் நீயா பண்றியா, இல்ல உனக்கு பின்னாடி பேக் ஸ்டேஜ் ஸ்கிரீன் பிளே யாராவது இருக்காங்களா?
ராஜா, அன்னைக்கு நீ கௌதம பத்தி என்கிட்ட தப்பா சொன்னப்பவே அப்பா கிட்ட சொல்லி கண்டிக்க சொல்லிருக்கணும். அது பண்ணாததால மறுபடியும் உன் டிராமாவை ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ பூஜா, நான் சொல்றதை நம்பு. இவங்க கௌதமோட லவ்வர் தான்.
ஓகே ஓகே, நான் கௌதமோட லவர் தான். நீ சொல்றது உண்மைனா நான் இங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும்? ஆ, இந்த வீட்டுக்குள்ள வந்து சொந்தம் கொண்டாடி வாய் நிறைய அப்பா அம்மான்னு கூப்பிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி சாந்திய வாழ்த்திட்டு போவேனா? இல்லையே, இந்த வீட்டுக்குள்ள வந்து ருத்ரதாண்டவம் ஆடி இருப்பேன்ல. சரி, அதை விடு. அந்த கௌதம காலரை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வச்சு கட்டுரா தாலியன்னு சொல்லிருப்பேன்ல. செஞ்சேனா? இல்லையே. என்ன ராஜா அது, நீ சொல்ற எந்த கதைக்குமே லாஜிக்கே இல்ல.
ராஜா, நீ சொல்ற இந்த விஷயம் கௌதம் கேள்விப்பட்டிருந்தா அவன் மனசு எவ்வளவு புண்பட்டிருக்கும். என்னடா அது, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி அவளோட தம்பி என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறானேன்னு நினைச்சு சாந்திய கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? இல்ல அம்மா அப்பா தான் என்ன பண்ணுவாங்க? இந்த குடும்பமே எவ்வளவு அவமானப்பட்டிருக்கும், அதெல்லாம் நினைச்சு பாத்தியா நீ?
இல்ல அப்பா, இவங்க சொல்றதை நம்பாதீங்க. இவங்க போய் சொல்.
அவன் என்ன சொல்றது? அவன் என்ன சொல்றது? சும்மா வாய மூடு.
ஓகே, என்னப்பா இது? அவன் சின்ன பையன், அவனை போட்டு இப்படி அடிக்காதீங்க. நீங்க தான் வயசுல பெரியவங்க, அவனை மன்னிக்கணும். விடுங்க, அவன் செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ
ஐயோ, இனிமே ராஜா இப்படியெல்லாம் பண்ண மாட்டான், இப்படியெல்லாம் பேச மாட்டான். இதை பாரு ராஜா, இனிமே நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது. கௌதமும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு லவ்ங்கிற கலர் பூசாத, அது தப்பு. இங்க நடந்தது இதோட எல்லாரும் மறந்துருங்க. இனிமே இதை பத்தி எல்லாம் யோசிக்காத. சரி, என்ன சாந்தி இன்னும் கோவில் போயிட்டு வரல? நான் வேற அர்ஜென்ட்டா வெளில போகணும், என்ன பண்ணலாம்? அவ போட்டோ ஏதாவது இருந்தா காமிங்களேன். அட்லீஸ்ட் போட்டோ இல்லையாவது அவளை பார்த்துட்டு போறேன். ராஜா, போய் உங்க அக்கா போட்டோ எடுத்துட்டு வா. போ ராஜா, அதெல்லாம் யோசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல, போ. அப்பா, உங்க மகன்ற நினைப்புல நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேக்குறேன். இங்க நடந்த விஷயம் எதுவுமே தயவு செஞ்சு சாந்தி கிட்ட சொல்லாதீங்க. அதுக்காக மறைச்சிடுங்கன்னு சொல்லல, மறந்துருங்கப்பா. ஏன்னா சாந்தியால இதெல்லாம் தாங்கிக்க முடியாது. ரொம்ப அழகா இருக்காங்க, வெரி பியூட்டிஃபுல். கௌதமுக்கு ஏத்த ஜோடி தான். Gautham is a very lucky man. அப்பா, இந்த போட்டோ நான் வச்சுக்கலாமா?
ஆ ஆ ஆ ஆ
அப்பா, சாந்திக்கு மனம் போல மாங்கில அமைஞ்சிருக்கு. அவ வந்தா நான் வந்துட்டு போனேன், அவளை வாழ்த்துனேன்னு சொல்லுங்க. இன்னொரு நாள் டைம் கிடைக்கும் போது நான் அவளை வந்து மீட் பண்றேன்.
ம் ம்
வரேன்பா, வரேம்மா, பாய்.
ம், போயிட்டு வாமா.
வரட்டுமாடா சின்ன பையல. அப்பா, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்னம்மா?
நீங்க ராஜா மேல கோவப்படாதீங்க, அவன் சின்ன பையன். இதுவும் உங்க மகன்ற உரிமையில கேக்குறேன். வரேன்பா, பாய்.
ஏழைகளின் ஒளிவிளக்கு, அனாதைகளின் காவலன், கொடைவள்ளல், அப்படி இப்படின்னு பல பட்டங்களை தன்னோட பேருக்கு முன்னாடி போட்டிருக்கிற தொழிலதிபர் திரு ராமராஜ் அவர்களோட திரைமறைவு வேலைகளை ஏற்கனவே நம்ம சேனல்ல வர முகத்திரை நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு ஒளிவிச்சு காட்டியிருக்கோம். அதன் காரணமா திரு ராமராஜ் தற்போது சிறைவாசத்துல இருக்காரு. அதுவும் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது திரு ராமராஜால பாதிக்கப்பட்ட சிலரது மனவேதனைகளையும் உள்ள குமுறல்களையும் நேரடியா பார்க்கலாமா? சொல்லுங்கம்மா, திரு ராமராஜ் உங்க இடத்த வாங்கினாரே, நீங்க மனப்பூர்வமா தான் வித்தீங்களா?
என்னம்மா கேக்குற? அந்த ஆளுகிட்ட என் இடத்த விக்கணும்னு சத்தியமா பண்ணிட்டு வந்தேன். ராத்திரியோட ராத்திரியா அடியாளுங்களை வச்சு என்ன கடத்திட்டு போயிட்டாங்க. காலையில அவர் வந்து, இந்த வயசான காலத்துல இவ்வளவு பெரிய சொத்தை எப்படி வச்சு காப்பாத்த போற, என்கிட்ட குடுன்னு கேட்டாரு. நான் தரமாட்டேன்னு சொன்னேன். என்ன அடிச்சு 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு என் இடத்த அந்த ஆள் பேருக்கு மாத்தி எழுதிக்கிட்டாருமா.
உங்க இடத்தோட மதிப்பு 5 லட்சம் தானா?
5 கோடிமா. ஆனா அந்த ஆளு 5 லட்சத்தை கொடுத்துட்டு என் வயித்துல அடிச்சுட்டாருமா. அவன் நல்லாவே இருக்க மாட்டாமா. ஜெயிலுக்கு போவான், ஜெயிலுக்கு போவான், நாசமா போவாமா.
உங்க சொத்தை பறிக்கணுங்கிறதுக்காக அந்த ராமராஜ் உங்க அப்பா அம்மாவை கொன்னுட்டதா சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமாங்க, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே பொண்ணுங்க. எனக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாதுங்க. ஆனா இன்னைக்கு 5க்கு 10க்கும் இந்த இடத்துல வேலை செஞ்சு என் வயித்தை கழுவிட்டு இருக்கேங்க. அதுக்கு காரணமே அந்த ராமராஜ் தாங்க. அவன் நல்லாவே இருக்க கூடாதுங்க. அவன் ஜெயிலே இருக்கட்டும், அவன் நாசமா போகட்டும், அவன் வெளியிலே வரக்கூடாதுங்க. அவன் மட்டும் வெளியில வந்தானா என்ன மாதிரி பல குடும்பங்கள் நாசமா போயிடுங்க. அவன் வெளியிலே வரக்கூடாதுங்க. தயவு செஞ்சு அவனை ஜெயிலே போட்டுருங்க.
நீங்க இந்த நிலைமைக்கு வரதுக்கு ராமராஜ் தான் காரணம்னு சொல்றீங்களே, எப்படி?
ஆமாமா, ஒன்னா ரெண்டா ஏகப்பட்டது இருக்குது. கொஞ்ச நஞ்சம் அநியாயம் பண்ணல, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உயிரோட இருக்கிறேன்னா அது பெரிய விஷயம். நீங்க வந்து இந்த பேட்டியை டெலிகாஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி செய்யுங்க, அதுவே போதும் எங்களுக்கு.
உங்க இடத்த அவர் எப்படி அபகரிச்சாரு?
அத சுருக்கமாலாம் சொல்ல முடியாதுமா. அதை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது.
உங்களுக்குன்னு வாரிசு இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு உங்க இடத்த ராமராஜ்க்கு வித்தீங்க?
நான் எங்கம்மா வித்தேன்? எனக்கு வாரிசு இல்லாததுனால என் காலத்துக்கு அப்புறம் என் சொத்தெல்லாம் அனாதை ஆசிரமத்துக்கு போய் சேரட்டும்னு ஒரு வக்கீலை வச்சு உயில எழுத சொன்னேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமராஜ் அடியாளுங்களெல்லாம் வச்சு என்னை கடத்திக்கிட்டு போய் சொத்தெல்லாம் தான் பேருக்கு எழுதி தர சொல்லி எங்களை மிரட்டினாரு.
ஆமாமா.
நாங்க முடியாதுன்னு சொன்னதுக்கு என்னையும் என் பொண்டாட்டியும் கொலை பண்ணிடுவேன்னு கத்தியை காட்டி மிரட்டினாரு. வேற வழி இல்லாம சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டேம்மா. நான் என்னம்மா பண்ணுவேன்?
பாத்தீங்களா நேர்களே, இவங்கள மாதிரி எத்தனையோ பேரு அந்த ராமராஜால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வெறும் சாம்பிள் தான், இது தொடரும். தினமும் 2 பேரு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க. ராமராஜோட முகத்திலே கிழிப்பாங்க. வசந்த் டிவிக்காக கேமராமேன் ராஜாவுடன் பூஜா.
சார் வெளியே போயிருக்கார் சார், அப்புறமா ஃபோன் பண்ணுங்க. ஓகே
அண்ணனை பார்க்கணும்.
சார், ரவுண்ட்ஸ் போயிருக்காரு, சீக்கிரமாக பார்த்துட்டு போயிடுங்க.
நீ வெளியே நில்லு, யாரோ வந்தால் சிக்னல் கொடு.
ஆ.
என்னடா லாயர் இல்லாம தனியே வந்திருக்க?
அண்ணே, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுண்ணே.
சொல்லு.
அண்ணே, எங்களை பற்றி நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறீங்க. வெளியில் என்னென்ன நடக்குதுன்ட்டு உங்களுக்கு தெரியாமல் மறைச்சிட்டாங்கண்ணே.
என்னடா சொல்ற?
நீங்கள் உள்ளே இருக்கிறதுனால அந்த பூஜா பொண்ணுக்கு திமிர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுண்ணே. டிவியில் தினமும் உங்களை பற்றி கிழி கிழி கிழிக்கிறாங்கண்ணே.
பூஜா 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 என்னடா பண்றாவா?
டிவியில் முகத்திரைன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறானே, ரவுடி கும்பலோட முகத்திரையெல்லாம் கிழிக்கிறேன்னு சொல்லி தினம் உங்களை பற்றி தப்பு தப்பாக யாரையாவது பேச வச்சு டெலிகாஸ்ட் பண்ணுறானே.
அவளை ஏன்டா விட்டு வச்சிருக்கீங்க?
பொம்பளை புள்ள, அதுவும் மீடியாவில் இருக்கா, அவசரத்தில் கை வச்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
வாய் மூடுறா. என்கிட்ட ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசம் கிடையாது. நாம வாழணும்னா எதிரி சாகணும்.
அப்பா அவளுக்கு நாள் குறிச்சிடவா?
அவசரப்படாத. மரண தண்டனைங்கிறது கிளைமேக்ஸ். அதுக்கு முன்னாடி அவளை நம்ம ரூட்டிலிருந்து ஒதுக்க முடியுமான்னு யோசிக்கணும்.
அண்ணே, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறோம்.
டேய், எதிரிங்க ரெண்டு டைப் இருக்காங்க. ஒன்று ஆபத்தான எதிரி, இன்னொன்று அனுசரித்து போகிற எதிரி. ஆபத்தான எதிரி என்ன செய்வான்னு தெரியுமா? எடுத்த உடனே வெட்டு குத்து கொலைன்னு பண்ணிடுவான். அனுசரித்து போகிற எதிரினா சும்மா குரல் கொடுத்துட்டே இருப்பான். ஆபத்தான எதிரிக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும். அனுசரித்து போகிற எதிரிக்கு தேவைப்படுறது கொடுத்துக்கிட்டே இருந்தா அவளோட குரல் அமைக்கிடும். அந்த பூஜாவுக்கு என்ன தேவைன்னு பாரு. பணமா இடமா எது தேவையோ எலும்பு துண்டு போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டு அவ வாயை அடைக்கப்பாரு. என்னடா தலையை தொங்க போட்டுட்டு நிற்கிற? இப்ப சொன்னதெல்லாம் காதுல விழுந்துருச்சுல்ல? போ, அதை பண்ணிட்டு வா.
அண்ணே, அவள் பணம் கேட்டால் கொடுத்துடலாம், இடம் கேட்டாலும் கொடுத்துடலாம். ஆனால் அவள் எய்மே வேற. உங்கள் பொண்ணு பத்மாவை தான் அவள் குறி வச்சிருக்கா.
அவங்க அண்ணன் ராஜா தான் நம்ம பத்மாவை இழுத்துட்டு போனவன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்கணும் தான் அவ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே.
டேய்
அண்ணே,
அவளை, அந்த பூஜாவை என் கையாலே கொல்லணும். இழுத்துட்டு வா.
இங்கே எப்படி நான் இழுத்துட்டு வர முடியும்?
அது எனக்கு தெரியாது. இனிமேல் அந்த பூஜா உயிரோடு இருக்கவே கூடாது.
இன்னைக்கே அவளை மேலோகத்தை அனுப்பிச்சிடுறேன்.
அவ செத்துட்டாங்கிற தகவலோட தான் மறுபடியும் நீ இங்க வரணும். போ, போடா.